Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ காலை டிஃபனுக்கு வடகறி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு நாலு மணி நேரமாக ஊற வச்சு இதை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். இதில் நான் வந்து உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அது வந்து இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மீதி நம்ம வந்து இந்த இதில் சேர்த்துக்கலாம், வடகறியில் சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிப்போம். குறை குறைன்னு அரைக்க வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த சின்ன சின்னதாக பகோடா மாரி நம்ம அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுருங்க. போட்டு இது வந்த பிறகு நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது எண்ணெய் வந்து ஒரு மிதமான சூட்டில் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு மிதமான சூட்டில் வச்சுப்போம். இதை போட்டு இப்போ எடுத்து வச்சிட்றேன் நான். இந்த மாதிரி நீங்கள் வந்து குறை குறைன்னு அரைக்க வேண்டாம், நைஸாக அரைச்சாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து வடகறி வந்து இதை எடுத்து நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதம் உள்ளதையும் எடுத்து இது மாதிரி செஞ்சு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் வடகறியை வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதில் போட்டாவே உங்களுக்கு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே இது வந்து கரண்டியால் நம்ம உடைக்கும் போது உடஞ்சிரும். அப்படி இல்லைன்னா எனக்கு அவசரமாக வேணும்னா நீங்கள் லைட்டாக ஒரு மிக்சியில் போட்டு ஓட்டிங்க. ஆறுன பிறகு லைட்டாக பல்ஸில் போட்டு அடிச்சிங்கன்னா அப்படியே நல்லா அப்படி பூ மாதிரி வந்துடும். அப்படியே பொல பொலன்னு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா கையால் உடச்சி கூட நீங்கள் விட்டுக்கலாம். அது வந்து உங்களுடைய வசதி, அது எப்படி உங்களுக்கு வேணுமோ அப்படி செஞ்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுட்டு இது வந்து வெந்தவொடனே நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். ரொம்ப வந்து கரகரன்னு வேணாம், ஓரளவுக்கு வெந்தால் போதும் உங்களுக்கு. இப்போ வந்து நல்லா தீ வந்து அப்பப்போ கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து பக்கத்தில் எடுத்து போட்டுக்கிட்டு இப்போ நான் வந்து வேற ஒரு வாணலில் வந்து நான் இப்போ தாளிச்சுக்கிறேன். அதுக்கு வந்து எண்ணெய் வந்து அதே எண்ணெயை எடுத்து கொஞ்சம் நம்ம விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து தேவையான அளவு மட்டும் சேர்த்துங்க. அதாவது வெங்காயம் வதங்கிறதுக்கு இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு பட்டை இதை சேர்த்து இது நல்ல ஒரு வாசனை வரட்டும். அதோட ரெண்டு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயமாக நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதை வந்து இதோட சேர்த்துப்போம். இந்த வாசனை வரணும், இந்த பட்டை வாசனை வந்த பிறகு நீங்கள் இந்த வெங்காயத்தை சேர்த்துங்க. இந்த வடகரிசி வந்து நல்லா இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தக்காளி வந்து உங்களுடைய விருப்பம்தான், அது சேர்த்துக்கணும்னா சேர்த்துங்க, இல்லைனாலும் விட்டலாம். நான் சின்ன தக்காளியாக சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ இதை நல்லா வதக்கிடும். இது வந்து கலர் வந்து கொஞ்சம் லேசாக மாறணும். அப்போ தான் வந்து வெங்காயம் நல்லா வெந்து நல்லா சீக்கிரம் உங்களுக்கு ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், பக்கத்துலேயே இதை எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வெந்துகிட்ருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நான் வந்து மாற்றிடுறேன். இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு, பகோடா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் உடச்சி வேணாலும் போட்டுங்க, அல்லது நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு வேணாலும் போட்டுங்க. நான் வந்து எப்படி போடுறேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்களேன், இது வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலர் மாறட்டும். இதில் வந்து நான் வந்து மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பெரிய பல்லாக ஒரு ஆறு பல் அது வந்து இடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ. இதை நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துடும். இதை இதை வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். இது நீங்கள் அப்படி போடும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது வந்து அம்மியில் வச்சு அப்படியே நசுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் ரெண்டு பச்சை மிளகாவும் நீங்கள் கூட வச்சுங்க. மிளகாத்தூள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட சேர்த்துங்க. குறைச்சி செய்கிறா இருந்தால் இன்னும் கம்மி பண்ணி சேர்த்துங்க. இப்போ இதோட ஒரு சின்ன தக்காளியாக, தக்காளி வந்து தேவையில்லை, தக்காளி போடாமல் செஞ்சாவே நல்லாயிருக்கும். ஒரு சின்னதாக நம்ம ஒரு தக்காளி சேர்த்து போகணும், தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். எல்லாமே நான் வீட்டில் அரைக்கிற தூள் தான் எல்லாமே, எதுவுமே கடையில் நாங்கள் எப்போதுமே வாங்க மாட்டோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அது தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். எனக்கு அப்புறம் கொஞ்சம் காரம் பத்தலைங்கிறதுனால மறுபடியும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதனுடைய பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இஞ்சி இஞ்சி பூண்டோடு நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கும்போது நல்ல இந்த ஒரு ஃப்ளேவர், நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் வந்து ரொம்ப அரைக்காமல் அப்படியே அம்மியில் வச்சு தட்டிக்கங்க, அல்லது வந்து இடிக்கிற கல் இருந்தால் அதில் வச்சு த அப்படியே இடிச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதோட வந்து நம்ம தண்ணி வந்து தாராளமாக விட்டுங்க. ஏன்னா இந்த வடகறி போடும்போது வந்து அப்படியே சீக்கிரமே ட்ரை ஆகிடும், கட்டி ஆகிடும் உங்களுக்கு. அதனால் நான் வந்து நாலு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன் நான். இது வந்து மிக்சி வந்து அப்படியே மிக்சி அலசிட்டு அந்த தண்ணியை நான் விட்டுருக்கேன் நான். நீங்கள் நாலு டம்ளர் தண்ணி தாராளமாக நான் விட்டுங்க. அப்படி விட்டால் தான் உங்களுக்கு வந்து இந்த வடகறி போடும்போது உங்களுக்கு வந்து அது நல்லா ஊறி வெந்து கிரேவி கரெக்டாக இருக்கும். அந்த இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கட்டியாகிடும். இப்போ இதில் வந்து உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிரும். இப்போ திறந்துட்டு பாருங்கள், தண்ணி அப்படி பத்தலைன்னா பக்கத்தில் சுடு தண்ணி வச்சு நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் அதிகமாகிட்டுன்னு பயப்பட வேணாம், அது வந்து ஊற ஊற உங்களுக்கு வந்து கரெக்டாகிடும் உங்களுக்கு. இப்போ இது தண்ணி எனக்கு பத்தலை, இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இப்போ இதை இதோட சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நான் மூடி போட்டுடுறேன். இது நல்லா ஊறி வந்த பிறகு நம்ம கரண்டியால் அப்படியே அழுத்தி விட்டோம்னாவே உடஞ்சிரும். உங்களுக்கு அந்த மாரி வேணான்னா நீங்கள் வந்து உடச்சி வேணாலும் போட்டுங்க, அல்லது மிக்சியில் லேசாக ஒரு ஓட்டு ஓட்டு வேணாலும் போட்டுங்க. இப்போ தண்ணி பத்தலை, நான் மறுபடியும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி வச்சு இதில் ஊற்றிப்போம். உப்பு பத்தலைனா இடையில பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சே கொஞ்சம் உப்பு போட்டுங்க. இப்போ இதை வந்து நான் இடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரெண்டு கிராம் போட்டிருக்கேன், ரெண்டு ஏலக்காய், ஒரு ஏலக்காய் தான் போட்டிருக்கேன், நூறு ஏலக்காய் நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த பட்டை இதெல்லாம் இடித்து எடுத்துகிட்டு வரோம். இடித்து எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றின பிறகு நல்லா அந்த இது வந்து இந்த வடை வந்து நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள், நல்லா தெரியுது. இதை வந்து அப்படியே மூடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டால் கூட உங்களுக்கு வந்து அப்படியே நல்லா கொஞ்ச நாள் ஊறி நல்லா மேலே அப்படியே போண்டா எப்படி இருக்கு பாருங்கள், வடையெல்லாம் எப்படி சாஃப்டாக இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் வந்து ஒரு கரண்டியாலேயோ அல்லது இந்த வடவாலையோ வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா உடஞ்சிரும். இப்போ இதை நான் இதுவோ நல்லா உடச்சி விட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் இருக்காது, எல்லாமே இழுத்துரும் உங்களுக்கு. காரெல்லாம் பத்தலைன்னா நீங்கள் அப்போ இடையில செக் பண்ணி பார்த்து போட்டுக்கலாம் நீங்கள்.
நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதுக்கு நான் தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக வச்சுங்கிறேன். இப்போ இது வந்து இதோட இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதை இடிச்சிட்டு வந்த மா பட்டை கிராம்பு மசாலாவையும் இதோட நான் சேர்த்துறேன். இதுக்கு வந்து புதினா மட்டும் இருந்தால் போதும். புது புதினா ஃப்ளேவர் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதையும் இதோட சேர்த்துட்றேன். இந்த பட்டை கிராம்பு, அன்னாசி பூ, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு இதோட வந்து புதினா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து கலக்கலை. நான் புதினாவோட ஃப்ளேவர் அப்போ தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.